கும்பராசியில் பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான ராசி பலன்கள், புது வருஷத்துக்கான ராசி பலன். உங்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தாங்க உங்களுக்கு வளர்ச்சியே இருக்குது, ஓட்டமே இருக்குது. நிறைய வேலை பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா தசமஸ்தானத்தை இந்த வருஷம் பிற்பகுதியில் குரு பார்க்க போகிறார். முதல் ஐந்து மாதங்கள் உங்களுக்கு பதவி கிடைக்கும். அதுக்கு அடுத்த ஏழு மாதங்கள் வேலை வாய்ப்பில் மூலமாக வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க குடும்பத்தோட சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு இருக்கிறவங்க குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உறவுகளின் வருகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக, உடன்பிறப்புகள் மூலமாக, வியாபாரத்தின் மூலமாக கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது குடும்ப சந்தோஷத்தை கெடுக்கா கெடுக்குமா சார் அப்படின்னு கேட்டால் கெடுக்காது. ஏன் அப்படின்னா குடும்பத்துக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க. குடும்ப வளர்ச்சிக்காக செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதில் உங்களை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதி இரண்டு பதினொன்று கூடிய அதிபதியான குரு, பாதகாதிபதியான குரு ஆறில் போய் மறையறாரே, அதனால் உங்களுக்கு கெடுதலான்னு கேட்டால் கெடுதல் கிடையாது, நன்மை. அதனால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள், எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும் சூழ்நிலை. கோர்ட்டு கேஸுன்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷமாக நீங்கள் அலையிறீங்க அப்படின்னா இப்போ அந்த கோர்ட்டு கேஸ்லேருந்து விமோசனம் கிடைக்கும். உங்களை விலக்கி வைப்பாங்க. நீங்கள் இனிமேல் இந்த கோர்ட் இந்த கேஸுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் உங்களை விலக்கி வச்சு அந்த கோர்ட்டுக்கு அந்த கேஸே முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இரண்டாம் இடத்து சனி கெடுதல் பண்ண மாட்டாருன்னா தேவையில்லாத வார்த்தையை விடுறீங்க, அந்த வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணுங்க. சொன்ன சொல் காப்பாற்ற முடியலன்னா சொல்லாதீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி இருக்காரு. உண்மையை பேசணும், நேர்மையை பேசணும், சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா சனி உங்களுக்கு சங்கடத்தை கொடுப்பாரு. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மூலமாக நற்செய்திகள், குழந்தைகள் மூலமாக வளர்ச்சி, வியாபாரத்தின் மூலமாக வளர்ச்சி. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனியில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். குடும்ப சனி நிம்மதி இல்லாமல் இருக்கும் சார், பிரிவினையை ஏற்படுத்திட்டு இருக்கு சார், ஆரோக்கியத்தில் சங்கடத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு சார், நான் படுத்த படுக்கையாக இருக்கேன் சார். எல்லாத்தையும் மாற்றக்கூடிய வகையில் குரு பயிற்சி இருக்குங்க. இந்த வருஷம் மே மாதம் வரை உங்களுக்கு சுமாரான பலன்கள், அதுக்கப்புறம் நற்பலன்கள் ஏற்படும். சுமாரான பலன்கள்னா நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் எதுவும் தாமதத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. வீடு நிம்மதியாக இல்லை, வீட்டில் செலவு ஜாஸ்தி, பொருள் இல்லை, உப்பு புளி மிளகா கூட வாங்குறதுக்கு கஷ்டப்படுவீங்க.
அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக பிரயத்தனப்பட்டு ஜெயிக்கிறீங்கல்ல, அப்போ இதையும் பண்ணுங்களேன். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. எப்போ? மே மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு சுமாரான பலன் தான். ஏன்னா பணப்பற்றாக்குறை ஜாஸ்தி இருக்குது. இப்போ பணப்பற்றாக்குறை குறையக்கூடிய சூழ்நிலை. குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக செலவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்போ உறவுகள் வராங்கல்ல, அவங்களே வரும்போதே உப்பு புளி மிளகாய் ஏதாவது பொருள்லாம் கொண்டு வந்துடுவாங்க. நீ எனக்காக சமைக்க வேணாம்ப்பா, இந்தாப்பா நான் கொடுக்குறேன், இதை வச்சு சமைச்சு கொடுப்பா. அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு செலவுகள் குறையும். ஸோ வருமானம் ஜாஸ்தி ஆகும். சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய மேல் படிப்புக்காக செலவுகள், குழந்தைகளுடைய வேலைக்கான செலவுகள். ஏன்னா குழந்தைங்களுக்கு என்ன சார் வேலை, அதுக்கு என்ன சார் செலவுனா அவங்கள கொண்டு போய் விடணும்ல. அவங்க நீங்கள் வந்து சென்னையில் இருக்கீங்க, அவங்களுக்கு வந்து பெங்களூர்லேயோ இல்லை வந்து பூனேலேயோ வேலை கிடைக்கிறது. நீங்கள் அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் அங்கே செட்டில் பண்ண வைக்கணும்ல. அவங்களுக்கு இடம் பார்த்து வீடு பார்த்து தங்க வச்சு அவங்களுக்கு அங்கே ஒரு ஒரு வாரம் இருந்து என்னென்ன பொருள் எங்கெங்கே இருக்குங்கிறத சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வரணும். ஸோ குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இத்தனை நாளாக உங்களுக்கு அவமானத்தை மட்டுமே அனுபவித்து வந்தவர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் அவமானம் விலகும். அயல்நாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு வரும். நீங்கள் இத்தனை நாளாக உங்ககிட்ட பாஸ்போர்ட்டே இருக்காது, அடித்து கட்டிட்டு பாஸ்போர்ட் எடுப்பீங்க. ஒரு வாரத்தில் பாஸ்போர்ட் வாங்க வேண்டியது இருக்கும். அந்த பாஸ்போர்ட் வந்த நேரம் விசா வரும், விசா வந்த நேரம் அடுத்த ஒரு வாரத்தில் ஃப்ளைட் டிக்கெட், ஃப்ளைட்டு நீங்கள் ஏற வேண்டியது இருக்கும். உங்களுக்கு போகிற இடம் தெரியாது. அதுவும் நீங்கள் வந்து க கொரியா மாதிரி இடத்துக்கு போகிறீங்க, இல்லை வியட்நாம் மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தமிழும் இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாதுன்னு இருப்பீங்க. ஆனால் அங்கே போனால் பேசுகிறத வச்சு நீங்கள் சாதிச்சுட்டு வருவீங்க. அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அயல்நாட்டு பிரயாணம் ஏற்படும்னு சொன்னேன். தெரியாத இடத்துக்கு போவீங்க. தெரிஞ்ச இடத்துக்கு போனாலே சமாளிப்பீங்க. தெரியாத இடத்துல சமாளிக்கும் போது தெரிஞ்ச இடம் சாத சர்வசாதாரணமாக போயிடும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு ஏதாவது சி சங்கடத்தை கொடுக்குமா, சிக்கலை சிக்கலை கொடுக்குமானா சிக்கல் இருக்காதுங்க. குரு உங்களுக்கு இனிமேல் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்காரு. வார்த்தைகளால் மதிப்பு உயருகின்ற சூழ்நிலை ஏற்படும். இத்தனை நாளாக வார்த்தையை கொடுத்துட்டு காப்பாற்ற முடியாமல் இருந்தது. இப்போ சொன்ன சொல் அப்படியே நிற்பீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் சொன்ன சொல் காப்பாற்றணுன்ட்டு. அப்படி இல்லைன்னா சனி கெடுப்பார்னு. இப்போ குரு உங்களை சொன்ன சொல் காப்பாற்றுறதுக்கு உதவிகரமாக இருப்பார்.
எதிரிகள் மறைவர். உங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டான். இத்தனை நாளாக எதிரியால தான் தொல்லை, இப்போ எதிரியே இருக்க மாட்டான். எவன்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாலும் அவனுக்கு இதை விட தலை போகிற ம பிரச்சனை அவனுக்கு வந்துடும். உங்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரரூபா கொடுத்துட்டு அவன் பிடுங்கின்னு இருப்பான். அவனுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு ஒருத்தன் பிடுங்குவான் பாருங்க, அவன் தலை மேலே தட்டி உக்காந்து வைப்பான். நீ எங்கே போகிற, பத்தாயிரரூபா தானே நான் வாங்கி தரேன், நீ இந்த ஒரு லட்ச ரூபா எனக்கு செட்டில் பண்ணு. இல்லை சார் இந்த மாதிரி பத்து பேர்த்திட்ட கொடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் கிடையாது, நீ கொடுத்துட்டு போய் கலெக்ட் பண்ணிக்கோ. அப்போ உங்களை வந்து அவன் தொந்தரவு பண்ண மாட்டான். ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு நினைக்க நினைக்கக்கூடிய கடன்காரர்களுக்கு வேறு பெரிய பிரச்சனைகள் வந்து அவர்கள் உங்கள் பக்கமே வராமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. எப்படியாவது கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்கல்ல, இந்த வருஷம் வருமானம் வருங்க, அதனால கவலைப்பட வேண்டாம். வியாபாரத்துல வருமானம் வரும், பூர்வீக சொத்துலேருந்து வருமானம் வரும். வீட்டை வாடகைக்கு விட்டுருப்பீங்க, அந்த வாடகை வராமல் இருந்திருக்கும். அப்போ இப்போ அந்த வாடகை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள், அரசாங்க ரீதியான தடுமாற்றங்கள்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கலை சேவை செய்யறதுக்கு, அதாவது இந்த ஏதோ ஒரு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு ஸ்டார் நைட் அப்படின்ட்டு, அதெல்லாம் பண்றதுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வருது. அதன் மூலமாக உங்களுக்கு ஃபாரின் சென்று, அயல் நாட்டுக்கு சென்று உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இல்லாட்டி டாக்டர், இந்த ப்ரொஃபஷனல் சர்வீசஸில் இருக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் சர்வீசஸில் வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். இப்பொழுது அந்த ப்ரொஃபஷனல் சர்வீசஸில் உங்களுடைய காம்படிட்டர்ஸ் உங்ககிட்ட அட்வைஸ் கேட்கக்கூடிய வகையில் இருக்குது. ஜிஎஸ்டி ப்ராக்டிஷனர்ஸ் உங்களுடைய மரியாதை உயர்கின்ற சூழ்நிலை. நீங்கள் இத்தனை நாளாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஆனால் ஏதோ கடனேன்னு பண்ணிட்டு இருந்தீங்க, உங்கள் இருக்கிற பிரச்சனையை பார்க்க முடியல, இதெல்லாம் என்ன அப்படிம்பீங்க. இப்போது அந்த பிரச்சனையில விட்டுட்டு உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறதுனால அந்த பிரச்சனை தானாக சால்வ் ஆகும். அதனால் கவலைகள் மறந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து உங்களுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மே மாதம் வரை எழுபத்தைந்து சதவிகிதம் தான் சுமார் பலன்கள். மே மாதம் முடிஞ்சு ஜூன் மாதம் ஆரம்பிச்சதுன்னா உங்களுடைய பலன்கள் அமோகமாக உயர்ந்து தொண்ணூறு சதவிகிதம் நற்பலன்களாக வரக்கூடிய வகையில் இருக்கு. அதனால இந்த வருஷம் பரிகாரம்னு எதுவும் சொல்லலை, உங்களுடைய மாதாந்திர பலன்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் சொல்லக்கூடிய பலன்களை செய்து வாருங்கள், பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், வெற்றிகள் கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும், கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.